வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை எப்படி வீட்டுக்குள்ள வர வைக்கிறது, இதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு கரெக்டா ஒரு வாரத்துக்கு மிளகு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டு வந்தாங்கனாலே போதும், அது அப்படியே முடிஞ்சிடும். மாத்தி உள்ள போட்டுட்டு வந்தாலே போதுமான விஷயம் தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். ஏதோ ஒண்ணும் இல்ல, சிம்பிள் அப்படியே உச்சந்தலையில வச்சுட்டு நீங்க ப்ரே பண்ணிக்கலாம், உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கலாம். அதனாலதான் சின்னதா இருக்கும் போதே அதை நம்ம வந்து முளையோடு வெட்டி இருந்து விடும். அது நம்ம வந்து பாத்துக்கலாம், இது என்ன பெரிய விஷயம், இதெல்லாம் செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுப்போம். இது ஒன்றும் பெரிய செலவே கிடையாது. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிக முக்கியமானது. வீட்டுல பாசிட்டிவ் வைப்ரேஷனை பெருக்கிறது எப்படி? நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய டிப்ஸும் கொடுத்துருக்கோம். இந்த உயிர் வாழ்ற கூடு, இந்த நம்மளுடைய உடம்பு இருக்கு இல்லையா, அது ஒரு கூடு, அதுல உயிர் வாழ்ந்து பாத்தீங்களா, அதுதான் அதுக்கு வீடு. ஆனா இந்த உயிர், இந்த தேகம் வாழ்றதுக்கும் வீடு இருக்கு பாத்தீங்களா, அதான் வீடு. ரெண்டுக்கும் ஒரு இணையான ஒரு சக்தி இருக்க வேண்டும், அதான் வாஸ்து கோலம். Electro magnetic field, landscape energy, geopathic stress, இது எல்லாமே அதுக்குள்ள அடங்கும். இதை தான் பார்த்து பார்த்து அன்னைக்கு செஞ்சாங்க. எப்படி சக்தி ஓட்டத்தை பெருக்குவது எப்படி, அதே மாதிரிதான் நம்மளுடைய உடம்புக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வாடகைக்கு வீடுக்கு போவாங்க, சொந்தமா வீடு கட்டுவாங்க. அங்க போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து செய்வாங்க. இது பிடிச்சிருக்கு, இது பிடிக்கல அப்படின்னு பார்ப்பாங்க. நிறைய வீடு பார்ப்பாங்க, வீடு சூப்பரா இருக்கும், ஆனா அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த மனசோடு அந்த வீடோட மனசு ஒட்டாது, இந்த வைப்ரேஷன் செட் ஆகாது. அதான் பாசிட்டிவ் வைப்ரேஷன். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை எப்படி வீட்டுக்குள்ள வர வைக்கிறது, இதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு டால்ஸ் இருக்கு, வாஸ்து பொம்மைகள் இருக்கு, பஞ்சபூதம் இருக்கு, ஃபிஷ் டேங்க் இருக்கு, இந்த மாதிரி உலோகங்களை செய்யக்கூடிய டிவைசஸ் இருக்கு. எத்தனை இருந்தாலும் நம்மளுடைய இயற்கையோட ஒரு பொருளோடு நம்ம ஒரு காப்பர் ஒரு சின்ன பால்ல ஒரு சின்ன விஷயங்கள் செய்ய போறோம். அது இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதாவது தீய சக்திகளை, அதாவது சொல்லுவாங்க 4 மிளகு இருந்துச்சுன்னா பகை வீட்டுல கூட போய் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், நம்ம அந்த மிளகுக்கு ஒரு விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. இந்த வார்த்தை வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா நெகட்டிவா இருக்கும், நான் சொல்றதெல்லாம் தப்பா படிச்சது சார்னாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டா ஒரு வாரத்துக்கு மிளகு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டு வந்தாங்கன்னாலே போதும், அது அப்படியே முறிஞ்சிடும். இந்த நெகட்டிவா போகக்கூடிய ஒளி அலை இருக்கு பாத்தீங்கன்னா அதை பாசிட்டிவா மாத்திடும். எங்க மிளகு சாப்பிடும் பொழுது. அதே மாதிரிதான் நம்ம ஏதாவது தப்பா சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிளகு ஏன் சாப்பாடுல சேர்த்தோம்னா இந்த உணவு பாய்சனை முறிச்சிடும். அதுக்காக தான் அந்த உணவுல இருக்கக்கூடிய பாய்சனை அந்த மிளகு முறிச்சிடும். அதே மாதிரி மிளகு எப்பேற்பட்ட தீய சக்தியையும் உடைத்தெறிந்து விடும். அதனாலதான் இப்ப அதோட மிளகு சேர்த்துக்க போறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கருப்பு மிளகு வெள்ளை மிளகு இருக்கு. கருப்பு யூஸ் பண்ணலாம், வெள்ளை யூஸ் பண்ணலாம். இப்ப நான் வெள்ளை தான் வச்சிருக்கேன், உங்களுக்கு காட்ட போறேன். ஒரு சின்ன ட்ரிக். இந்த ட்ரிக் அப்படிங்கிறது வந்து நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த செய்யணும். டெய்லி நம்ம செய்ய வேண்டிய விஷயம், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வீட்டுல ஹால்லயே வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு காப்பர்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், ஒரு கிண்ணம் வாங்கிக்கிறோம் பியூர் காப்பர்ல. ஒரு லெமன், இந்த லெமன் வந்து பாத்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட், இது காப்பர். பாருங்க, இப்ப கிட்டத்தட்ட டைனமோ மாதிரி வந்துடும். இதை உள்ள போட்டு ஃபர்ஸ்ட் 1 2 3 4 ஃபர்ஸ்ட் ரொட்டேட் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் நீங்க வீட்டுல வைக்க போறீங்க இல்லையா, இன்னைக்கு வைக்க போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க ரொட்டேட் பண்ணுங்க, அவ்வளவுதான். அவ்வளவு ஒரு 10 வாட்டி 15 வாட்டி ரொட்டேட் பண்ணிட்டு நீங்க ஏற்கனவே நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, இப்ப நான் காமிக்கிறது வந்து வெள்ளை மிளகு. ஆனா நீங்க கருப்பும் போட்டுக்கலாம், வெள்ளையும் போட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அவ்வளவுதான், சிம்பிள். இதுல கொஞ்சம் இப்ப ஆக்சுவலி என்கிட்ட இந்து உப்பு இல்லை என்கிட்ட, இந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், பச்சை கற்பூரமும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூப்பர். இப்ப நான் போட்டுக்கிறது வந்து 2 தான் போட்டிருக்கேன். நீங்க இந்து உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இந்து உப்புனா ராக் சால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளஸ் பச்சை கற்பூரம் உள்ள சேர்த்துட்டு இதே மாதிரி காப்பர்லயே மூடி வச்சிடணும். அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப இதுவும் காப்பர், மூடி வைக்கிற காப்பர். இது எங்க கிடைக்குதுன்னா நம்மளுடைய டிவோஷனல் கடைகள் எல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காப்பர்ல கிடைக்கும். இந்த காப்பர் கிண்ணம் கிடைக்கும், காப்பர் மூடி கிடைக்கும். நம்ம உள்ள போடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த லெமன், இந்த லெமனோட மிளகு உள்ள போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கிறீங்க, இந்து உப்பு கொஞ்சம் உள்ள போட்டுக்கிறீங்க, அவ்வளவுதான். போட்டு அழகா நீங்க தூக்கி ஒரு ஹாலில் வச்சாலே போதுமான விஷயம் தான். இது வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்துட்டே இருக்கும். சரி, எனக்கு வந்து நம்ம உயிர் வாழ்ற வீடுன்னு சொன்னோம் இல்லையா, இதையும் கொஞ்சம் நேரம் இந்த கையில வச்சிருந்தீங்கனாலும் போதும். ரெண்டு கையை அப்டேட் பண்ணும்பொழுது இதை வைக்கும் போது ஃபர்ஸ்ட் ரொட்டேட் பண்ணுவோம். இந்த ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சிட்ரிக் உள்ள இருக்கு பாத்தீங்களா, அது சுத்த ஆரம்பிச்சிச்சுனாலே போதும், கரண்ட் எலக்ட்ரோ ஃபீல்டு கிடைக்கும், காப்பர் அப்டேட் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் இதுல சக்தி எப்போதுமே பாத்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். இந்த லெமன் மட்டும் அப்பப்ப மாத்திக்கிட்டா போதும். ஒரு 3 டேஸ்க்கு ஒரு தடவை, 4 டேஸ்க்கு அப்புறம் இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை. இது காஞ்சாலும் காயாட்டினாலும் எடுத்துட்டு நீங்க கால் படாரத்துல தூக்கி போட்டுருங்க. லெமன் பாத்தீங்கன்னா மிளகு கெட்டு போக போறது கிடையாது, இந்த உப்பு உங்களுக்கு கெட்டு போக போறது கிடையாது, பச்சை கற்பூரம் அப்படியே இருக்கும். இதை கூட நீங்க லேட்டஸ்டா அதுக்கப்புறம் மாத்திக்கலாம். லெமன் மட்டும் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையோ 3 நாளுக்கு ஒரு தடவையோ மாத்தி உள்ள போட்டுட்டு வந்தீங்கனாலே போதுமான விஷயம் தான். பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். ஏதோ ஒண்ணும் இல்ல, சிம்பிள் அப்படியே உச்சந்தலையில வச்சுட்டு நீங்க ப்ரே பண்ணிக்கலாம். உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கலாம். தூங்குறவங்களுக்கு தூக்கம் வரலையா, இந்த மாதிரி செஞ்சு நீங்க பெட்ரூம்ல வச்சுட்டீங்கன்னா நல்ல தூக்கம் வரும். இந்த மாதிரி பயந்தா இருக்காங்க, யூரினேஷன் இருக்கும் குழந்தைங்களுக்குலாம், அவங்களாம் இது அழகா வச்சீங்கன்னாக்கா அந்த ரூமே பாத்தீங்கன்னா நல்ல தூக்கத்தையும் கெட்ட கனவு இல்லாமல் பேய் கனவுகள் இல்லாமல் பயமுறுத்தும் அச்சுறுத்தும் கனவு இல்லாம சூப்பரா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிவைஸ். வீட்டுல பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காக எத்தனையோ விஷயம் இருந்தாலும் இதெல்லாம் பாத்தீங்கன்னா குட்டி குட்டி விஷயங்கள், அழகான விஷயங்கள். என்ன நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் உள்ள போட்டு லெமனை சுத்துங்க. சுத்துனீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு ரொட்டேஷன் கிடைக்கும். ரொட்டேஷன் கிடைச்சுன்னா மின்காந்த அலை கிடைக்கும். மின்காந்த அலையோடு ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்ட உள்ள கொடுத்துட்டோம் அப்படின்னா மிளகு மிளகு சார்ந்த விஷயங்களும் இந்துக்கு சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல விஷயங்களும் செஞ்சு கொடுத்துட்டே இருக்கும். பச்சை கற்பூரம் அதை தூக்கி கொடுக்கும் சக்தியை. ஸோ அப்போ அழகாக டிவைஸ் மாத்தி வச்சுட்டே இருந்தோம்னு கேட்டீங்கன்னாக்கா வீட்டு நல்லா இருக்கும். ஸோ இது மாதிரி தூங்குற அறையில அதே மாதிரி உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பாசிட்டிவ் தேவைப்படுதோ அங்க தூக்கி வைக்கலாம். கல்லாப்பெட்டிக்கிட்ட வைக்கலாம். இதே மாதிரி குட்டியா ரெடி பண்ணி சின்ன முடிச்சு இந்த மூணையுமே பாத்தீங்கன்னா காப்பர் தட்டுல இல்லாம ஒரு முடிச்சு போட்டு கார் டேஷ்போர்ட்ல வச்சீங்கன்னா கார் பயணங்கள் நன்றாக இருக்கும். இது மாதிரி எல்லா விஷயத்துலயுமே பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு நம்ம இருந்துட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல விஷயங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இதுதானே அலட்சியமா விட்டீங்கன்னாக்கா அந்த சின்ன விஷயம் சிறு குறும்பும் நம்மளை பெரிய அளவுல கொஞ்சம் எங்கேயாவது மாத்தி விட்டுடும்.
அதனாலதான் சின்னதா இருக்கும் போதே அதை நம்ம வந்து முளையோடு வெட்டி இருந்து விடும். அது நம்ம வந்து பார்த்துக்கலாம், இது என்ன பெரிய விஷயம், இதெல்லாம் செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுப்போம். இது ஒன்றும் பெரிய செலவே கிடையாது. செஞ்சு இது வந்து ஹாலில் மட்டும் தான் வைக்கலாமா நிறைய பேர் கேட்டீங்க. உங்களால முடிஞ்ச 4 மூலையில, வீட்டுக்கு 4 மூலையில வைக்கலாம். எத்தனை டிவைஸ் வேணாலும் செஞ்சு வைக்கலாம். இது ஒன்றும் இது வந்து கூட குறைச்சிருந்து தப்பே கிடையாது. ஆனா சிங்கிளா ஒண்ணு வச்சாலே போதுமான விஷயம் தான் ஒரு வீட்டுக்கு, சரிங்களா? ரொம்ப பெரிய வீடு, டூப்ளெக்ஸ் வீடு இந்த மாதிரினாக்கா மேல ஒண்ணு கீழே ஒண்ணு செஞ்சு வச்சுக்கோங்க. கடை ஆரம்பிச்சா கடையில வச்சுக்கோங்க, கேஷ் பாக்ஸ்ல வச்சுக்கோங்க. எங்க வச்சாலும் இது எல்லாமே சயின்டிபிக் லாஜிக்ல உள்ளது. காப்பர் உங்களுக்கு என்ன செய்யும், சூப்பரா அந்த கலசத்துக்கு மேல இருக்க காப்பர் என்ன செய்யுதோ அதே மாதிரி ரிசீவ் பண்ணும். உள்ள மிளகு வச்சிருக்கீங்க, மிளகோட விஷயமே வேற. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லெமன் உங்களுக்கு அதை இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும். ஆக உங்களை பச்சை கற்பூரம் அழகான ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கும். ஆக வீட்டுல நல்ல விஷயத்தை அழகாக கொடுத்து விடும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு வச்சாலே போதுமான விஷயம் தான். வீட்டுல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதை அழகா தூக்கி தலையில வச்சு மெடிடேட் பண்ணீங்கன்னாக்கா பாசிட்டிவ் வரும். ஆக நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் கொண்டு வரதுக்கான ஒரு சின்ன டைனமோ சிஸ்டம் தான் இந்த வாஸ்து பரிகாரம். இப்படி பாசிட்டிவ் வைப்ரேஷனை பத்தி நிறைய பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தனி வீடு, இண்டிவிஜுவல் வீடு யாருமே கிடையாது. எல்லாம் மேக்ஸிமம் பிளாட்ஸ்ல இருக்கும். சார் நான் என்ன பண்றது? பிளாட்ஸுக்கு பாத்தீங்கன்னாக்கா உண்மையில விஷயம் எர்த்து யாருக்குமே கிடைக்கிறதே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப் போடும்போது பாத்தீங்கன்னாக்கா எங்க வீட்டுல எல்லாம் சுத்தி இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் செல்போன் டவர்ஸ் வந்துருச்சு. இப்போ வாஸ்து கோலம் எப்படி இருக்கும், இதெல்லாம் நான் பண்ணாமே நல்லா இருந்துருவேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா வீம்புக்கு வேந்தாட்டம் மாதிரி அது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா வீட்டுல நம்ம ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா பூஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு உள்ள காலங்கள் சுத்தி இருந்த காற்றோட்டம் போயிடுச்சு, சுத்தி இருந்த நீரோட்டம் போயிடுச்சு, சுத்தி இருந்த அந்த கிரந்தம் போயிடுச்சு. நீங்க பிளாட்ஸ் கட்டுறவங்க பேர்ல பாத்தீங்கன்னா ஏணி மாதிரி வீடு கட்டிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அடுத்த வீட்டுல இருக்கக்கூடிய எனர்ஜி இங்க பாஸ் ஆகும், இங்க இருக்கக்கூடிய நெகட்டிவ் அங்க பாஸ் ஆகும், நல்லது எல்லாமே பாஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு ஃபில்ட்ரேஷன் நமக்கு தேவைப்படுது. அதனாலதான் இந்த பரிகாரம், இந்த டிவைஸ் எல்லாம் ஏன் கண்டுபிடிச்சு சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எர்த்து வேணும் ஃபர்ஸ்ட், பியூரிஃபிகேஷன் வேணும். இதெல்லாம் தாண்டி செல்போன் டவர்ஸ் நம்மள ஒரு ஏரியாவுக்கு 4-5 டவர் இருக்கு, அத்தனையுமே நெகட்டிவ் தான். இருக்கக்கூடிய எல்லா பாசிட்டிவும் அழிச்சிருது. ஏன்னா ஃபுல்லா நெகட்டிவ் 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 டோட்டலா போக போக நம்மளுடைய மூளையானது கிரகந்தி ஆயிடுது, வீடானது டோட்டலா லேண்ட்ஸ்கேப் அடி வாங்கிறது, ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ல சுத்தமா உருவாயிடும். ஒரு வீட்டுல 10-15 பேர் செல்போன் வச்சிருக்காங்க, எல்லா வேரியன்ஸ் 10 பேர் இருக்காங்கன்னா 10 செல்போன் இருந்துச்சுன்னா ஒரு டவர் வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு சமம். அப்புறம் எப்படி மின்காந்த அலை ஓட்டம் இருக்கும்? எல்லாமே பிளவுபட்டு விடும். அங்க இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்காது. ஒவ்வொருத்தவங்க ரெண்டு ரெண்டு போன் வச்சிருக்காங்க. அப்ப ஒரு வீட்டுக்குள்ளே பெரிய செல்போன் டவர் இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல நோய்வாய்ப்படும், அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எலக்ட்ரோ ஃபீல்டு அடிபடும். அதுக்குதான் நம்ம டிவைஸ் வைக்க சொல்லி சொல்றோம். அப்ப எங்க இருந்து உங்களுக்கு பாசிட்டிவ் வரும்? அதனாலதான் நெகட்டிவ் உடைச்சு பாசிட்டிவா கொண்டு சின்ன சின்ன டிவைசஸ் நம்ம செஞ்சு வச்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அற்புதமாக வீட்டில் நலமுடன் வாழலாம். நல்ல விஷயத்தை மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.